ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு சீன்லேயே பொன்னி அவங்களோட மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஒரு லெட்டரில் எழுதி சக்தி அதை பார்க்கணுன்றதுக்காக அவங்களோட லேப்டாப் பேக்கில் வச்சிடுறாங்க. ஆனால் இந்த பக்கமும் சக்தியோட ப்ராஜெக்ட் விஷயத்துக்காக பிரீத்தி அந்த பேக் எடுத்து பார்க்கும்போது பொன்னியோட லெட்டர் அவங்களோட கையில் கிடச்சிடுது. அது மட்டும் இல்லாமல் அதை சக்திக்கே தெரியாமல் படிச்சும் பார்த்துடுறாங்க. அதுக்கும் மேலே அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே வில்லத்தனமாக நான் இருக்கிற வரைக்கும் சக்தி கூட நீ சேரவே முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த லெட்டரையும் கசக்கி தூக்கி போட்டுடுறாங்க. ஆனால் இது தெரியாத சக்தியோ ஆஃபீஸ்ல இருக்க டென்ஷன் காரணமா ரொம்பவே கோவமா வீட்டுக்கு போறாங்க. ஆனா அப்போ இது எதுவுமே தெரியாத பொண்ணையோ சக்தி கிட்ட அன்பா பேசுறதுக்காக போறாங்க. ஆனா சக்தி பொன்னிய கொஞ்சம் கூட கண்டுக்காம அவங்களோட ரூம்க்கு போயிடுறாங்க. அப்போ இதனால சோகமா இருந்த பொன்னிய பார்த்த பிரீத்தியோ கண்டிப்பா இப்ப நம்ம ஏதாவது போய் சொன்னா அது கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட வந்து என்னாச்சு பொண்ணு, எதுக்காக சோகமா இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு பொன்னியும் எதுக்காக சக்தி இவ்வளவு கோவமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே பிரீத்தியோ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு இல்ல சக்தியோட லேப்டாப் பேக்ல ஏதோ ஒரு லெட்டர் மாதிரி இருந்துச்சு, அதை படிச்சு பார்த்துட்டு தான் அவங்க இவ்வளோ கோவமா இருக்காங்க, இந்த லெட்டர்ல அப்படி என்ன இருந்துச்சுன்னு தெரியல, ஒருவேளை அவங்களுக்கு பிடிக்காதவங்க ஏதாவது எழுதி வச்சிருப்பாங்களா இருக்கும்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட நிறைய பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பிரீத்தியை முழுசா நம்பின பொண்ணையோ மனசுக்குள்ளேயே இந்த சக்தி நம்மளை எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல, ஏன் அவங்களுக்கு மட்டும் தான் கோவம் வருமா, நமக்கு வராதா, இதுக்கப்புறமா அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக நான் எதுவுமே பண்ண போறது இல்ல, அவங்களா என்ன புரிஞ்சுக்கிட்டு என் கூட வந்தா வரட்டும் இல்லைன்னா இருக்கட்டும்னு சொல்லிட்டு கோவமா அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே இதை பாக்குற பிரீத்தியும் பொண்ணியோட கோவத்தை பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா அங்க வந்த ஜெயாவும் பொண்ணு இப்படி சோகமா ரூமுக்கு போறதும் பின்னாடி பிரீத்தி நின்னு கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு செம்ம ஆத்திரத்தோட பிரீத்தி கிட்ட கோவமா, என்ன பிரீத்தி பொன்னியை ஏதோ சொல்லி ஏமாத்திருக்க போல, பொன்னியை கஷ்டப்படுத்துறது தான் உன் வேலையா இருக்கு போல, ஏதோதோ நீ பண்ணிட்டு போ, ஆனா இந்த வீட்டுக்கு நான் வரக்கூடாதுன்னு உன்னை சொல்லியிருக்கல, எதுக்கு வந்த, உங்க மரியாதையா நீயே இங்க இருந்து வெளியே போயிடு, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, உன்னோட சுயரூபம் தெரியாம இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் உன்னை நம்பிட்டு இருக்காங்க, ஆனா நான் அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரீத்தியை கண்டபடி திட்டி அங்கிருந்து அனுப்பி விட்டுறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும் போற போக்க பார்த்தா ஜெயா தான் பொன்னி சைடு இருந்து பொன்னியோட வாழ்க்கையை காப்பாத்த போற மாதிரி தெரியுது. அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, ஜெயா பொன்னி மேல இருக்க வெறுப்பெல்லாம் மறந்து பொன்னிக்காக அவங்க பக்கம் நிப்பாங்களா இல்லையா, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.